வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த எலுமிச்சம் தோட்டம் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற வடகாடு. இந்த எலுமிச்சம் தோட்டம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம நெட்செட் பயோஃபிட் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சுகுமார் ஒட்டன்சத்திரமில் பயன்படுத்தி நல்லா ரிசல்ட் எடுத்திருந்தாங்க. இந்த காஞ்சி போன கிளைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் எடுத்து நல்லா வந்து ரிசல்ட் அடுத்து வந்திருக்கு. பூ பிஞ்சு நல்லா இருந்து காய் நல்லா சைனிங் சைஸ் வந்து பார்த்துட்டு நாங்களும் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஞானசேகர் அவங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரேப்பப்பும் பயோநைட்னு ஸ்ப்ரே கொடுத்துருந்தாங்க. அவங்களே அவங்க தோட்டத்துலேருந்து கொடுத்தாங்க, ஸ்ப்ரே பண்ணுங்கன்னு. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் ரொம்ப நாள் இடையில அவங்க கேட்டப்போ கொஞ்சம் மழை வெயில் அதிகமாக இருக்குது, இந்த நேரத்தில் பயன்படுத்த முடியாது, அடுத்தது கொஞ்சம் டைம் எடுக்கிட்டாங்க. இப்போ மழை பெஞ்சு கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால
உடச்சிட்டிங்களா இல்லை என்ன?
இல்லை இல்லை இல்லை
ப்ராடக்ட் திரும்ப யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்காக ரேப்பப்பு
இல்லை இல்லை சும்மா உடச்சி
எடுத்து எடுத்து உடச்சி எடுத்தீங்க.
ஸ்டிம்ரிச் பயோனிட்னு
அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே ஓகே.
இது ஸ்ப்ரே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எடுத்தோம். அப்புறம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, ஒரு நாலு மணிக்கு மேலே அடிக்கலாம் அப்படின்ட்டு
இப்போது அவங்களே அவங்க ப்ரா அவங்ககிட்ட இருந்த ப்ராடக்ட்டை கொடுத்துருந்தாங்க.
வந்தோம். அப்புறம் அடிச்சுட்டேன்.
இப்போ நீங்கள் போய் பார்த்து கொஞ்சம் ப்ராப்பராக என்ன பண்ணணுன்னு சொல்லி கைட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
முதல் ரெண்டு மீன் போச்சு. அதாவது வந்து ஃபஸ்ட்டே ஒரு டைம் விழுந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மருந்து அடித்தோம்.
அதுக்காக இப்போ நம்ம இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேப்பப் ஸ்டிம்ரிச் பயோனிட்டைன் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே குப்பை போட போகிறாங்க. குப்பை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளது கல்ச்சர், ஷெட்டு, என்பிகே இதெல்லாமே அப்ளை பண்ணுறதுக்காக பேசியிருக்கிறோம். இப்போ மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. கொஞ்சம் அந்த கிளைகள் வறட்சி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. பூக்கள் கம்மியாக இருக்கிறது, ப்ளஸ் பார்த்திங்கன்னா காய் அதிகமாக இல்லை, அந்த மாதிரி இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இப்போ இந்த காஞ்சு போடுறது அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஃபர்தராக அடுத்தடுத்து என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படிங்கிற எல்லாமே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். அடுத்து அவங்க ப்ராப்பராக நம்மளதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் ரசாயனம் தான் பயன்படுத்தினாங்க, இப்போ நம்மளது பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அடுத்தது நம்ம ஃபுல்லாக இவங்களுக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு கைட் பண்ணி சரியாக எப்பவுமே ஈல்டு வர மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம் சரி சரி
விட்டுட்டுங்க. அப்புறம் ரொம்ப இதாகி போச்சு. அப்புறம் இந்த மருந்து கொடுத்தா அப்படி இப்போ அடிச்சு விட்டான்.
சரி சரிங்க. இப்போ இப்போ இது அடிச்சு எவ்வளோ நாளாச்சு? ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்தாருன்னு தெரியலைங்களா பேர்?
அதாங்க ஒரு ஒரு
ஃபஸ்ட்டு ரேப்பப் பயோநைட்டு தான் சொன்னார், அதான் கொடுத்துருக்குறேன்.
அது இப்போ கொடுத்ததுங்கண்ணா. சரி சரி
அது வேணா வடவராங்கிட்ட வச்சுக்க வேணா பார்த்துக்கலாங்க.
சரி சரிங்க. ரேப்பப்பும் அது அடிச்சிருக்கு.
ஆமாம்
ஆனால் கேப் ஆயிடுச்சு இல்லைங்கண்ணா, அடித்து கேப் ஆயிடுச்சு.
இப்போ வந்து ஸ்டிம்மர் அடிச்சு கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு.
ஆமாம், அப்போவே அடிக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் மழை வேறு பெய்யல, ரொம்ப ட்ரை சீசனாக இருந்துச்சா.
சரி சரிங்க. ம்
சரி, அந்த நேரத்தில் நம்ம மருந்தை கொண்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு தான்.
இப்போ ஈவினிங் இப்போ இது ஸ்டிம்ரேஜும் ரேப்பப்பு இது எல்லாத்தையும் ஒரே பேரில் கலந்து அடிக்க சொல்லியிருக்காருங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே.
ரெண்டு பேர் இருக்குங்க.
ரெண்டு அதாவது அரை அரை பேரல் மருந்து அரை அரை லிட்டர் ஊற்ற சொல்லியிருக்காரு.
ம் ஆ ஆமாம் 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 ஆமாம்
ஐம்பது மில்லி ஒரு பேரலுக்கு, அந்த பேஸ்ட் வந்து இன்னொன்று ஐம்பது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேங்க.
அது போட்டு.
ரொம்ப ஒரு சைடு வாது காஞ்சி வருதுனாங்கண்ணா கொஞ்சம் மண் மட்டும் எடுத்து ஒரு அரை அடிக்கு மேலே இது நல்லா இருக்குதுங்க.
ம். ம்.
இதெல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப மே மேலே வாது காஞ்சிருக்கு தெரியுங்களா?
ஒரு சைடு
ம். ம். ம்.
இந்த அந்த சைடெலாம் காஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆ. ஆ.
இங்கே வாங்கலாம். அது என்னென்ன உதாரணம் காமிக்கிறேன். எதனால அந்த காய்ச்சல் வருதுன்னா, கீழே மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு பீஸ் காஞ்சிருக்கும், இல்லாட்டி ஏதாவது கடிச்சு தின்றுருக்கும்.
ம்.
சரி, இந்த வாது
ம்.
சென்டர்லேருந்து கொஞ்சம் காய்ச்சல் காயுது.
ஆ.
இதே இதை பார்த்தீங்கன்னா கீழே தூர்க்கிட்ட மண்ணுக்கிட்ட பார்த்தோம்,
இந்த ஒரு வாது மட்டும்தான் காஞ்சி வருங்க. கீழேருந்து பிரியுது இல்லைங்களா, இதுதான் காஞ்சி இருக்கும்.
ம்.
இதுக்கு ஒரு அரை அடி முக்கால் அடிக்கு மண் எடுத்து போட்டுட்டு நம்ம ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருந்தால் மடி.
மண் எடுத்துட்டு அந்த பக்கம் மண் எடுத்து செஞ்சு பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த அந்த பக்கம் பார்த்தோம்னா தெரியும் கண்டிப்பாக பட்டை ஏதாவது பட்டையில் கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ம். ஆ.
இதே மாதிரி மண்ணை கொஞ்சம் ஏற்றி விட்டு அந்த கம்ப கப்புக்கு மேலே இந்த ரேப்பு மட்டும் வாரத்துக்கு ஒரு மூணு வாரத்துக்கு மட்டும் தொடர்ந்து ஒரு பத்து எம்எல் பத்து எம்எல் ஊற்றி விட்டோம்னா அந்த காய்ச்சல் அப்படியே அரெஸ்ட் ஆகி.
ஆ. ஆ. ம். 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 ம்.